Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இந்த ஒரு மாத்திரையில் 26 மூலிகைகள் நாங்கள் கலந்துருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை இந்த மாத்திரையை எடுத்து தண்ணீரில் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். உங்களோட ஸ்டாமினாவை இது பூஸ்ட் பண்ணும். உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். ரொம்ப முக்கியமாக செரிமான தொடர்பான பிரச்சனைகளை சரி செய்யும். வாய்வு தொல்லை, வயிறு உபசம் இந்த மாதிரி பிரச்சனைகள் சரியாகும். அடுத்தது கெட்ட கொழுப்பு, கெட்ட நீரை கரைச்சி வெளியேற்றும். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான மாத்திரை இது. இதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட கம்பெனி புவன் ஹெர்பல்ஸ்லேருந்து நாங்கள் தரக்கூடிய இந்த மாத்திரையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புவன் 26 daily green food supplement. இதில் 26 மூலிகைகள் நாங்கள் கலந்துருக்கோம். இதை 5 கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். ஒரு சூப்பரான ஃபார்முலாவில் இதை ரெடி பண்ணியிருக்கோம். Alkaline blend, antioxidant blend, detox blend, fibre digestive blend, immunity blend. இந்த 5 கேட்டகரியாக நாங்கள் பிரிச்சிருக்கோம். ஆல்கலைன் பிளெண்ட்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம உடலில் பிஹெச் லெவலில் இது மெயின்டைன் பண்ணும். அதாவது பிஹெச் லெவல் 7க்கு மேலே இருந்தால் நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். அதுவே 7க்கு கீழே இருந்தால் அசிடிட்டி உடம்பு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சமைக்காத உணவுகள், கீரை வகைகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இதில் க்ரீன் ஃபுட்டை அதிகமாக சேர்த்துருக்கோம். Wheat grass, barley grass, spinach, பப்பாளி இலை, முருங்கை இலை, ஸ்பிருலினா, ஆல்ஃபா ஆல்ஃபா. ஆல்ஃபா ஆல்ஃபானா என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரை மசால். இது ஒரு பயிறு வகை. இதில் நிறையா சத்துக்கள் இருக்குது. இதுவும் நாங்கள் இதில் கலந்துருக்கோம். அடுத்தது ஆன்டி ஆக்சிடென்ட் பிளெண்ட். ஆன்டி ஆக்சிடென்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரசாயன கலவை. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் பார்த்தீங்கன்னா உடலில் தேங்கி இருக்கிற டாக்ஸின், அதாவது கழிவுகளை வெளியேற்ற உதவுது. உடலில் கழிவுகள் தேங்க ஆரம்பிச்சதுன்னா நிரந்தரமாக நிறைய நோய்கள் வர ஆரம்பிக்கும். நம்ம உடலை தூய்மையாக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப முக்கியம். ஒரு ரசாயன கலவை தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அதாவது கெரோட்டினாய்டுகள், melatonin, vitamin A, C, E, beta carotene, lycopene மற்றும் தாது சத்துக்களான செலினியம், ஜிங்க் இந்த குரூப்பை தான் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் பார்த்திங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு செல்லையும் பாதுகாக்குது. செல்களில் தாக்கக்கூடிய கழிவுகளை மலம் மூலமாக, சிறுநீர் மூலமாக இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் வெளியேற்றுது. இந்த மாத்திரையில் பார்த்திங்கன்னா நம்ம ஆலிவ் விதை, எள்ளு விதை, நெல்லிக்காய், பீட்ரூட் சேர்த்துருக்கோம். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஓவராலாக ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த்துக்கு நல்லது. உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட் சரியாக இருந்துச்சுன்னா டைப் 2 டயபெட்டிஸ், கேன்சர், இதய நோய்கள் இந்த மாதிரி பல நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். அடுத்தது டீடாக்ஸ் பிளெண்ட். அதாவது வயிறு, குடல் பகுதியை சுத்தம் செய்கிறதுக்கு சில மூலிகைகளை இதில் நாங்கள் கலந்துருக்கோம். அதாவது எந்த விதமான நோயாக இருந்தாலும் அது முதல்ல ஆரம்பிக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குடல் தான். குடல் சுத்தம் தான் உடல் சுத்தம்னு சொல்லுவாங்க. இதில் நாங்கள் வெந்தயம், திரிபலா கலந்துருக்கோம். செரிமானத்துக்கு இது ரொம்ப நல்லது. அஜீரணம், வயிறு உபசம், வாய்வு தொல்லை இருக்காது. ரொம்ப முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனையை இது சரி செய்யும். அடுத்தது ஃபைபர் டைஜஸ்டிவ் பிளெண்ட்.
இதில் பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ், ஓமம், பெருஞ்சீரகம், லவங்கப்பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கலந்துருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யும். செரிமானம் நல்ல முறையாக நடந்தால் தான் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்தது இம்யூனிட்டி பிளெண்ட். இதில் துளசி, திப்பிலி, அதிமதுரம் கலந்துருக்கும். சளி, இருமல், தொண்டை சார்ந்த பிரச்சனைகளுக்கு இது ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை இது அதிகரிக்கும். அடுத்தது இதில் ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் எலும்பு, நரம்பு, தசைகளை வலுப்படுத்துறதுக்கும் அஸ்வகந்தா, சதாவரி, டேட்ஸ் கலந்துருக்கும். ஸோ ஒரு சூப்பரான காம்பினேஷன் இது. இது பார்த்திங்கன்னா 100% plant based vegan product, gluten free product இது. இதிலிருந்து ஒரு மாத்திரையை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து 200 மில்லி தண்ணீரில் போட்டுருங்க. ஒரு 30 செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா இது நல்லா கரைஞ்சிருக்கும்.
இது பார்த்திங்கன்னா கரையக்கூடிய மாத்திரை. இது பார்த்திங்கன்னா ஒரு 30 செகண்ட்லேயே உங்களுக்கு கரைஞ்சிடும்.
இந்த ஒரு மாத்திரையில் உங்கள் உடலுக்கு தேவையான அனைத்து விதமான சத்துக்களும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை, அப்படி இல்லைனா 2 வேளை கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாத்திரை பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ஃப்ளேவர், ஸோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல இதை நீங்கள் குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஜிம்முக்கு போகிறவங்க இதை யூஸ் பண்ணலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Pre work out, post work out ரெண்டுத்துக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். தேவையில்லாத கொழுப்பை கரைக்கும், மசிலை பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு டயர்ட்னஸ் வராது. வாக்கிங் போகும்போது கூட இதை நீங்கள் குடிக்கலாம். இந்த ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 15 டேப்லெட் வரும். பேக் ஆஃப் 2வாக தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். பேக் ஆஃப் 2ஓட ரேட் பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் வரும். இதே பேக் ஆஃப் 4 பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் 1044 வரும். ஃப்ரீ ஷிப்பிங் நாங்கள் பண்ணுறோம். ஸோ இதோட ஹெல்த் பெனிஃபிட்டை பற்றி உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். ஓவராலாக எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ எல்லாருமே இந்த ப்ராடக்ட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.